இன்றைக்கி கீரை கடையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. 100 கிராம் துவரம்பருப்பு எடுத்துருக்கேன். அதை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சேர்த்திக்கணும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் எண்ணெய், 8 பச்சை மிளகாய், மீடியம் சைஸ் தக்காளி 1, மீடியம் சைஸ் வெங்காயம் 1, 6 பல்லு பூண்டு, 3 கைப்பிடி அளவு கீரை. எந்த கீரைனாலும் பரவாயில்ல, அதில் இலையை மட்டும் கிள்ளி வச்சுருக்கிறது. இந்த கீரையை நல்லா கழுவிடணும். மண் அதிகமாக இருக்கும் கீரையில். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா 150 ml தண்ணி ஊற்றிட்டு வெயிட் போட்டு 4 விசில், அப்படி இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் விட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடணும். சூப்பராக கீரையும் பருப்பு எல்லாமே நல்லா வெந்துடும். பாருங்கள், இப்போ தண்ணி அதில் இருக்கிற தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி எல்லாம் தனியாக ஊற்றிட்டு நல்லா கடைஞ்சிக்கணும். நல்லா நைஸாக கடைஞ்சிட்டு இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுமே கடுகு, கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் இதெல்லாம் போட்டுட்டு கேஸை ஆஃப் பண்ணிடணும். இப்போ உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம கீரைக்கு வேண்டிய உப்பு சேர்த்திட்டு நல்லா கலக்கிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாம் தாளித்து வச்சதை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு சாப்பாடு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.